ஹமாஸை அழிக்கும் முடிவை கைவிட்ட அமெரிக்கா, இஸ்ரேலுக்கு புதிய நெருக்கடி. பாலஸ்தீன விவகாரத்தில் அமெரிக்கா புதிய நிலைப்பாட்டை எடுத்துள்ளதாக அல் ஜசீரா ஊடகத்தின் சர்வதேச அரசியல் பிரிவு மூத்த செய்தியாளர் மர்வான் பிஷாரா தெரிவித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கன் கடந்த சில நாட்களாக தெரிவித்து வரும் கருத்துகள் இதனை உணர்த்துவதாக அவர் கூறியுள்ளார். அமெரிக்கா தனது இரண்டு முக்கிய நிலைப்பாடுகளை மாற்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸை முழுமையாக அழிக்க முடியும் என்ற நம்பிக்கையை அமெரிக்கா கைவிட்டுள்ளதாக மர்வான் கூறியுள்ளார். போர் நிறுத்தம் மற்றும் தனி பாலஸ்தீன நாடு அமைக்கப்பட்டால் மட்டுமே சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகள் இஸ்ரேலுடன் இயல்பான உறவுகளை மேற்கொள்வார்கள் என பிளிங்கன் நம்புவதாக தெரிவித்துள்ளார். இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன நாடு உருவாகும் அதே வேளையில் அந்நாட்டிற்கு தனி இராணுவம் இருக்கக்கூடாது என்பது தற்போதைய அமெரிக்காவின் நிலைப்பாடு என மர்வான் தெரிவித்துள்ளார். ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போர் நூற்றி முப்பது நாட்களை கடந்த நிலையிலும் ஹமாஸ் அமைப்பை இன்னும் இஸ்ரேலால் ஒடுக்க முடியவில்லை. இஸ்ரேல் பிணைய கைதிகளை பேச்சுவார்த்தை மூலமாக மட்டுமே மீட்க முடிந்தது. அதே நேரம் அப்பாவி காசா மக்கள் சுமார் முப்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர்.